குற்றச்சாட்டு இருக்கு சார்.
அதாவது நானோ யுவராஜோ தொடர்ந்து என்ன தெரியுமா சொல்றோம், எப்பவுமே மணலுக்கு மாற்று எம்சாண்டே கிடையாது. கடந்த ஆட்சியில் அதை கொண்டு வந்துட்டாங்க. படிப்படியாக எம்சாண்டே குறைக்கணுங்கிறோம். இப்போ ஆற்றுல மணல் எடுத்து ஒரு டெப்த்து குறிப்பிட்ட ஆழம், அரசு அனுமதித்துள்ள ஆழம், பொதுப்பணித்துறையில் சொன்ன மாதிரி ஒரு மீட்டர் டெப்த் எடுத்தால் மழை காலங்களில் அங்கே மணல் வந்து சேர்ந்துடும். மலைகளை காடுகளை அழித்து மலைகளை வெடி வைத்து அதிக சக்தி வாய்ந்த வெடிக்கிறாங்க. மீண்டும் மலைகளை உருவாக்க முடியாது. அதனால எம்சாண்டே வேண்டாம், ஆற்று மணலே நமக்கு போதும், தேவையான மணல் இருக்குன்னு தான் எங்களுடைய வாதம். நாங்கள் அந்த கோரிக்கையை கேட்கல. வேறு வழி இல்லாதனால இப்போ எங்களுக்கு மணல் இல்லாதனால எம்சாண்டு கூட என்ன சொல்றோம், முறையாக வழங்கப்பட வேண்டும். ஆயிரத்தி முந்நூறு பிளான்ட்டுக்கு தான் அனுமதி கொடுத்துருக்காங்க. நாலாயிரத்திற்கும் மேற்பட்ட கிரசர்கள் அனுமதி பெறாமல் தரமற்ற எம்சாண்ட் அரைத்து விற்பனை செய்கிறார்கள். அதை கண்டடித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். இப்போ வாகனங்களில் போனால் சரியான வாகனம் இல்லைன்னு ஓட்டுநர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கிறான். ஒரு லோடு எடுத்துக்கிட்டு போறோம்னா, ஆனால் நூற்றுக்கணக்கான லோடு ஆயிரக்கணக்கான அடி போய் எடுக்கிறவனுக்கு ஃபைன் தான் விதிக்கிறாங்க. அவன் மேல குற்ற நடவடிக்கை கிடையாது. சட்ட திருத்தத்தை கொண்டு வர வேண்டும் தான் நாங்கள் வலியுறுத்தி கேட்டுக்கிட்டு வரோம். இது பொதுமக்களுக்காக தான், எங்களுக்கு மட்டும் இல்லை.
நீங்க வந்து பொத்தம் பொதுவா நாலாயிரத்துக்கு மேல குவாரி வந்து சட்டவிரோதமா சொல்ற பேர் சொல்லுங்க, எங்க எந்த மாவட்டத்துல என்னன்றதை ஏதாவது மென்ஷன் பண்ணுங்க
அது எந்த எந்த மாவட்டம் சொல்லுங்க.
அதுதான் அதுதான் வந்து இப்போ இங்கே செங்கல்பட்டு மாவட்டம் எடுத்தீங்கன்னா இரநூத்தி அறுபத்தி ஒம்பது க்ரஷர் இருக்கு, லிஸ்ட்டே கொடுத்துருக்கு. இது பொல்யூஷனில் கொடுத்தது. ஆனால் வெறும் முப்பத்தஞ்சு பேருக்கு தான் அனுமதி கொடுத்துருக்காங்க. காஞ்சிபுரம் பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபத்தி ரெண்டு க்ரஷ் யூனிட் இருக்குது, பொல்யூஷன் சர்டிஃபிகேட் இருக்குது. ஆனால் கனிமவளத்துறை அனுமதி கொடுத்து இருபத்தெட்டு பேர் தான். விழுப்புரத்தில் பார்த்தீங்கன்னா இரநூறுக்கு மேற்பட்ட க்ரஷருக்கு ஏழே பேர் தான் இருக்காங்க. இவர் ஏற்கனவே ஏ மாவட்ட ஆட்சியராக இருந்தனால அவர் கொடுத்துருக்கோன்னு நோட் பண்ணியிருக்கார். இது எப்படி இந்த கண்டறியப்பட வேண்டும்? ஒரு ஒரு மலையிலையும் விபத்து நடந்த பிறகு தான் நீங்களும் மாவட்ட ஆட்சியரும் போய் பார்த்தா தான் அந்த மலை வந்து ஃபோர்ஜரி மலை, அனுமதி இல்லாத மலை, அதிக ஆழம் எடுத்தது, இதெல்லாம் தெரியுது. அப்போ இதை கண்காணிக்கிறதுக்கு அரசு வந்து என்எம்ஆரை நியமிச்சியோ மேன் பவர் நியமிச்சு இந்த நாலாயிரம் க்ரஷரை பார்க்கணுன்ற திட்டம் இப்போ ஏதோ ஒன்று எடுத்துகிட்டு வந்தாங்க. அதை நாங்கள் வரவேற்கிறோம்னு ஏன் சொன்னோன்னா, இப்போ நீங்கள் கேட்டீங்கல்ல இது எப்படி தெரியணும், இது தெரிய வேண்டும் என்பது தான் எங்களுடைய கோரிக்கை.
சார்.
அதுதான் இன்னைக்கு லிஸ்ட்டு கொடுத்துருக்கோம்.
இதை கண்காணிக்கிறதுக்கு ஒரு மாவட்டத்துல ஏஇ இஇ மைன்ஸ் டிபார்ட்மெண்ட்ல இருந்து இருக்காங்க.
ஆமாம், அதான்
அவங்கெல்லாம் என்ன பண்றாங்க அப்ப?
They are all collude with the quarry owners, கூட்டு களவாணிகள்.
அது
அதை கண்டறிந்து நடவடிக்கை எடுக்க தான் நாங்கள் போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்கோம்.
தனியாக இப்போ
இந்த போராட்டம் எங்களுக்கு மட்டும் பத்திரிகையாளர்களுக்கும் பொதுமக்களுக்கு சேர்ந்து தான் இந்த போராட்டம் நடத்துறோம். நடவடிக்கை எடுக்க தான் சொல்றோம்.
நான் என்ன சொல்றேன், எப்பவுமே நீங்க சொல்றது கரெக்டான வேலை தான்.
அமைச்சர்
இப்ப பொத்தம் பொதுவா நாலாயிரம் மூணாயிரம் சொல்றத இந்த இடத்துல இருக்கீங்கன்றத வீடியோ ஆதாரத்தோட நீங்க,
அதைத்தான்
இல்லை, இன்னைக்கு லிஸ்டே
ஏன்னா நீங்க
சொல்லிட்டுமே, லிஸ்டே இருக்கே,
கொடுத்துருக்கோம்.
லிஸ்ட் கொடுத்தாச்சு,
இன்னைக்கு லிஸ்டே கொடுத்துருக்கோம்.
லிஸ்டே கொடுத்துருக்கோம் பிரதர், லிஸ்டே கொடுத்துருக்கோம் ஒவ்வொரு
கொடுத்துருக்கீங்களா? அதை எங்களுக்கு மென்ஷன் பண்ணல, எங்களுக்கு ஒரு காப்பி.
உங்களுக்கு இப்போ கொடுக்குறேன், நான் லிஸ்ட்டு கொடுத்துறேன், லிஸ்ட்டு கொடுத்துருக்கோம்.
டிஸ்ட்ரிக்ட்லையும்.
அதை தான்
ஏன்னா நீங்க லாரி ஓட்டுநர்கள், நீங்க போகும்போது தெரியும் உள்ள என்ன இருக்குன்றது தெரியும், அளவுக்கு அதிகமா வெட்டியிருக்காங்களான்றது உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும்.
அவரே போலீஸ் பர்மிஷன் வாங்கிட்டு தான் உள்ள போற கேட்டார், அதே கொடுக்கல.
அந்த இருபத்தஞ்சாயிரம் கோடி தனிநபருக்கு போதா இல்லை யாருக்கு?
கொடுக்கல.
தனிநபருக்கு போது அரசுக்கு வந்தா தான்.
அது அதை யாருன்னு கேட்குறேன். அது தனிநபர் யார்?
அதாவது அரசு தனிநபர், அரசியல் ஆதிக்கம் பெற்றவர்கள், ஆளுங்கட்சியினுடைய ஆதரவு பெற்றவர்கள். ஏன்னு கேளுங்க, அந்த பேரை சொன்னா இப்போ புதுக்கோட்டையில் மாதிரி வண்டி விட்டு கொலை பண்ணிடுவான். எனக்கு குடும்பம் இருக்குல்ல, என்னால் இவ்வளவுதான் சொல்ல முடியும். இதுக்கு மேல அரசு அதிகாரி எதுக்கு இருக்காங்க? உளவுத்துறை போலீஸ் எதுக்கு இருக்காங்க? அவங்க தானே கண்டறியணும். இப்போ போலீஸ் எனக்கு மிரட்டல் இருக்குன்னு யுவராஜ் மனு கொடுத்தாரு. எது கொடுத்தாரு? கனிம வள கொள்ளை கண்டிச்சு கொடுத்தவனை பூரா கொண்டுகிட்டு வர்றான். நீங்க என்ன யாருன்னு கேட்டு இப்போ எங்களையும் முடிக்க பாக்குறீங்களா? ஏதோ பத்திரிகை ஊடகத்துறை தான் எங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கீங்கன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கோம். இந்த ஊழல்லாம் நீங்க தான் வெளிச்சத்துக்கு கொண்டு வரீங்க. இதுக்கு மேல அரசு தூங்கி கொண்டிருந்தால் நான் எதுவும் சொல்றதுக்கு இல்லை, அவ்வளவுதான்.
Thank you.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.